கரடி குட்டி ஒன்று கோழி குஞ்சுகள் செய்வதை உற்று உற்று பார்த்தது. கேட்டது, ஒவ்வொரு மொடக்கு தண்ணீருக்கும் ஏன் இப்படி வானத்தை நோக்கி தலையை உயர்த்துகிறீர்கள்? இது தெரியாதா கரடியாரே, நாங்கள் குடிக்கும் ஒவ்வொரு சொட்டு தண்ணீருக்கும் தண்ணீர் தந்துள்ள கடவுளுக்கு நன்றி சொல்லித்தான் இப்படி செய்கிறோம். கோழி குஞ்சுகள் சொன்ன பதிலை கேட்டு கேலி பேச ஆரம்பித்தது கரடி குட்டி. இது என்ன வினோதமா இருக்கு, உங்க நன்றி எல்லாம் கடவுள் பாப்பாராக்கும், அதுக்காக ஒவ்வொரு சொட்டு தண்ணீருக்குமா இப்படி தலையை தூக்கி தூக்கி நன்றி சொல்லுவாங்க? கேட்டவுடன் வெடுக்கென இப்படி சொல்லிவிட்டு விசுக்கென தாயோடு அங்கிருந்து கிளம்பி விட்டனவாம் அந்த நன்றி படைப்பு குஞ்சுகள். பக்தி பண்பாடு தெரியாத உன்னிடம் எங்களுக்கு என்ன பேச்சு? நன்றி கெட்ட வாழ்வும் சரி, நாரி போன சாக்கடையும் சரி, நன்றி மறந்தவர்களை எண்ணி எண்ணி நீ நிம்மதி இழந்து விடாதே. உன் உதவியை மனிதர்கள் மறக்கலாம், ஆனால் தெய்வம் மறப்பதில்லை. உங்கள் திறமை கடவுள் கொடுத்த வரம், அதை கொண்டு நீ என்ன செய்கிறாயோ அது நீங்கள் கடவுளுக்கு கொடுக்கும் வரம். ஆண்டவர் உனது நன்றியுரையை தேடி அலைகிறதில்லை, அந்த குணம் உன்னை பண்படுத்தும் என்பதால் தான் அந்த கணத்திலே அவர் அமைதியாகி போகிறார். நாலு பேருக்கு நன்றி, அந்த நாலு பேருக்கு நன்றி. தாய் இல்லாத அனாதைக்கெல்லாம் தோள் கொடுத்து தூக்கி செல்லும் அந்த நாலு பேருக்கு நன்றி. ஆற்று வெள்ளம் தானே ஓடும், ஆசை வெள்ளம் சொந்தம் தேடும், சொந்தம் எதுவும் இல்லை என்றால் அந்த நேரம் நால்வர் வேண்டும், அந்த நாலு பேருக்கு நன்றி. துன்பத்தையே பங்கு வைத்தால் புன்னகை சொல்வது நன்றி, துன்பத்திலே துணை இருந்தால் கண்ணீர் சொல்வது நன்றி. வாழும்போது வருவோர்க்கெல்லாம் வார்த்தையாலே நன்றி சொல்வோம், வார்த்தையின்றி போகும்போது மௌனத்தாலே நன்றி சொல்வோம். அந்த நாலு பேருக்கு நன்றி. இந்த கனகச்சிதமான வரிகளுக்கு கவிஞர் கண்ணதாசனுக்கு நன்றி.
சிறப்பு அருமையான கதைகள் ஆயிரம் பகுதி பார்த்துட்டோம். இன்னைக்கான கதையும் சிந்தனையும் கேட்டாச்சு. அதோட நம்ம.